ஸ்ரீ குருபியோ நமஹ சார்.
சுக்கி சொல்லுப்பா.
சார், ஒரு டவுட் சார்.
ஆ.
லோகேஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்தாருங்க.
ம்.
அவர் வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துலேருந்து வந்தார். அவர் நீச்சல் கற்றுக்கொள்ள திட்டத்தின் கோடைகால சிறப்பு பயிற்சி முகாம் 2025-26ன்னு ஒரு சர்க்குலர் கொடுத்துட்டு போனார். இப்போது நம்ம பார்க்குறோம், கிரிக்கெட்டு நிறைய பசங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஃபுட்பால் நிறைய பசங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த நீச்சல் பயிற்சி அப்படின்னும் போது அதில் ஒரு ரிஸ்க் இருக்கிறதாவே பெற்றோர்கள் பார்க்குறாங்க சார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ரோட்டில் கிராஸ் பண்ணால் கூட ரிஸ்க் இருக்குது.
ஆமாம்.
அப்போ பசங்களை வீட்டில் இருக்க சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, சொல்ல முடியாது.
கிரிக்கெட்டில் மாத்திரம் ரிஸ்க் இல்லையா?
இருக்கு இருக்கு சார், இருக்கு.
ரிஸ்க்குன்றது எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
நம்ம ரிஸ்க்கை பார்க்க போகிறோமா இல்லை அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை பார்க்க போகிறோமான்ட்டு தான்.
பெனிஃபிட் தான் சார் பார்க்கணும்.
எனக்கு கூட இந்த லோகேஷ் அவரை வந்து லாஸ்ட் இயர் வந்தார். வந்துட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் திருவள்ளூரில் எஸ்டிஏடி கிரவுண்ட் இருக்குது.
ஆமாம் சார்.
இந்த ஆன்சரை நான் உங்களுக்கு மாத்திரம் கொடுக்க போகிறதில்ல, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் கொடுக்க போகிறேன்.
Yes sir. Yes sir.
அதாவது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ வரைகளான் ஞானத்தங்கமே, இவர் ஏதும் அறியாழடி ஞானத்தங்கமே.
ஞானத்தை.
திருவள்ளூரில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் எஸ்டிஐடி கிரவுண்ட்ஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் நானே போய் பார்த்துருக்கேன்.
Yes sir.
அவ்வளோ ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அங்கே வந்து இந்த லைஃப் கோச்சஸ் இருக்காங்க.
ஆமாம் சார்.
இந்த சர்க்குலர் நீங்கள் கொடுத்த சர்க்குலர் நான் படித்து பார்த்தேன். பெற்றோர்களுக்கு இதை நான் ஒரு முக்கியமான செய்தியாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் முகாம், இரண்டாம் முகாம், மூன்றாம் முகாம், நான்காம் முகாம், ஐந்தாம் முகாம், ஆறாம் முகாம்னு 6 கேம்ப்ஸ் நடத்துகிறாங்க.
ஓ,
முதல் கேம்ப்பு இதை நான் இந்த சார்ட்டை நான் அப்படியே மேலே போடுறேன். அதில் ஒரு ஃபோன் நம்பர் 9629795782, அதுதான் மிஸ்டர் லோகேஷனுடைய ஃபோன் நம்பர். 11 நாள் 11 நாள் ஒரு கேம்ப். 6லேருந்து 7, 7லேருந்து 8, அதே மாதிரி மாலை 5லேருந்து 6, 6லேருந்து 7, இது நீச்சல் பயிற்சி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு திருவள்ளூரில் இவ்வளவு சுகாதாரமான ஒரு நீச்சல் குளம் கிடையாது, பிரம்மாண்டம்.
பிரம்மாண்டமானது.
அதனால் இதை வந்து வள்ளலார் சொல்லுவார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. இவ்வளோ வசதி இருக்கச்ச கண்டிப்பாக பெற்றோர்கள், இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த பள்ளிக்கூடத்தில் உங்கள் குழந்தைகள் படித்தாலும் இந்த கேம்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். என்ன அட்வான்டேஜ் நான் சொல்கிறேன். ஒரு பக்கம் ரிஸ்க்குன்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
எப்போ ரிஸ்க்குன்னா நீச்சல் தெரியலன்னா ரிஸ்க்கு.
ஆமாம், உண்மை.
அதை தான் சொல்லிக் கொடுக்குறேன்னு வராங்க இவங்க. மழையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனைகள், வெள்ளம் வருதுன்றாங்க, அதில் அடிச்சுன்னு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்
நிறைய பேருக்கு தண்ணி கண்டாலே பயம், ஹைட்ரோஃபோபியான்பாங்க.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த குழந்தைகளுக்கு அந்த பயிற்சியை நம்ம கொடுக்கணும். நான் ஒரு உண்மை நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பேரண்ட், அவங்க வந்து வேளச்சேரியில் டென்டிஸ்ட். அவங்க அவங்க பையன், I think அந்த பையன் பேர் தனுஷ் நினைக்கிறேன், யூகேஜி படிக்கும்பொழுது ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் அவருக்கு வீசிங் அதிகம் அந்த குழந்தைக்கு. இந்த மாதிரி எத்தனையோ டாக்டர்ஸ்லாம் போயிட்டு பார்க்குறாங்க, எந்த இடத்துலையுமே இந்த வீசிங் குணமாகலை. ஒருத்தர் சிங்கப்பூரில் ஒருத்தர் வராரு, இந்த உங்கள் சொந்தக்காரங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த குழந்தைகிட்ட, அந்த அம்மாட்ட, இந்த குழந்தைங்க நீச்சலுக்கு அனுப்புங்க, அந்த வீசிங்லாம் போயிடும் அப்படின்னு. அப்புறம் அந்த அம்மா கேட்குறாங்க, எப்படிங்க நீச்சலுக்கும் வீசிங்க்கும் என்ன சம்பந்தம்னா, நீந்தும் பொழுது அந்த நுரையீரல் நல்ல விரிவடைந்து சுருங்குது. It's an excellent exercise. Wheezing எது தொடர்புடையது? நுரையீரல் தொடர்புடையது.
ஆமாம்.
அதனால் அங்கே போய் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அந்த குழந்தை கூட போய் வேளச்சேரியில் ஒரு எக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
ஓகே.
அந்த எக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸில் அவங்க பழக்கம் பண்ணுறாங்க. முதல்ல அந்த குழந்தைக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கார். அப்புறம் அப்புறம் நீச்சல் கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நீச்சலுக்கே ரொம்ப ஆர்வம் வந்து, இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டு அந்த நீச்சலை கற்றுக்கிட்டு ஃபுல் பிரைட் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று உண்டு. ஃபுல் பிரைட் ஸ்காலர்ஷிப், அதை அவர் கற்றுக்கிட்டு லண்டனில் இருக்கார்.
ஓ ஓ
அந்த டாக்டர்மா தன்னுடைய வேலையை, தன்னுடைய ப்ரொஃபஷன் கூட ஒதுக்கி வச்சுட்டு இந்த குழந்தையோடையே போய் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. So swimming is an amazing exercise.
புரியுது சார்.
ரெண்டாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 12 நாட்கள் நன்றாக நீந்தும் அளவுக்கு சிறந்த பயிற்சி வல்லுநர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்படும். தேர்வு செய்யப்படும் சிறுவர் சிறுமிகளை உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளப்பட்டு மாவட்ட, மாநில, தேசிய போட்டிகளில் பங்கு பெற சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி முடிவடைந்தவர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து வருடம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்திற்கு பயிற்சி மேற்கொள்ளலாம். That they can practice continuously.
புரியுது.
உயிர் காக்கும் கலையான நீச்சலை அனைத்து மக்களும் கற்று பயன் பெறுவதோடு நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். 7 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து மக்களும் இந்த நீச்சல் கற்றுக்கொள் திட்டத்தில், நீச்சல் கற்றுக்கொள் திட்டமா, நீச்சல் லேர்ன் ஸ்விம்மிங் திட்டத்தில் பயன்பெறலாம்.
எஸ், learn swimming.
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், சில பேருக்கு ஒபிசிட்டி இருக்கும், சில பேர்களுக்கு அந்த ஊழ சதைன்னு சொல்லுவாங்க. இது எக்ஸலண்ட் எக்ஸசைஸ். அந்த நீச்சல் கூடத்தில் நீங்கள் நடைப்பயிற்சி கொள்ளலாம். That's an excellent exercise. இதை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு இதில் நம்ம இது ஒரு துறையாகவே போகலாம். விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பொறுத்தவரையில் இந்த வீடியோவை நான் உங்கள் எல்லாருக்கும் அனுப்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இன்னும் 2-3 நாள் ஸ்கூலு விடுமுறை ஆரம்பிக்க போகுது இல்லையா?
ஆமாம்.
பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கேயோ பீச் இருக்குது, இங்கேருந்து போயிட்டு அந்த 1 மணி நேரம் அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் உடம்புல அந்த உப்பு எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். 11 நாள் you go and practice here. I want to start Vishwaksena Academy for swimming.
Wow.
அது மட்டும் இல்லை, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது.
ஆமாம் சார்.
அந்த கொரோனாவில் யார் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள்னா யாருக்கெல்லாம் லங்ஸ் வீக்காக இருக்கோ அங்கே தான் போய் அடிக்குது அது.
ஆமாம் சார். ஆமாம்.
Okay, it's an excellent opportunity. இதை நான் மேலே நான் டிஸ்பிளே பண்ணுறேன். விஸ்வக்சேனா பெற்றோர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு அப்பீல் இது கொடுக்குறேன். இது மூலமாக உங்களுக்கு நான் ஒரு அப்பீல் கொடுக்குறேன். என்கரேஜ் பண்ணுங்க குழந்தைகளை. 7 வயசுலேருந்துன்னா கிட்டத்தட்ட 2ஆம் கிளாஸ்லேருந்து அவங்க போகலாம்.
ஆமாம் சார்.
ரைட். இந்த 10th முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு பசங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் போகலாம். அது மட்டுமல்ல, 3% கோட்டா இருக்குது
ஓ,
கவர்மெண்ட் ஜாபுக்கு, காலேஜுக்கு கோட்டா இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது.
இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லுங்க.
அதை போய் அவங்க கலந்துக்கலாம். எத்தனை ஊர்களில் இது போன்று SDAT swimming pool இருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம ஊரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுக்கல, எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்ணுக்கு முன்னாடி லோகேஷ் வந்து இது கொடுத்துட்டு போகிறாருன்னா என் மனசு என்ன தெரியுமா கேட்குது, இவ்வளோ வசதி இருக்கே, ஏன் நம்ம குழந்தைகளுக்கு போய் சொல்லக்கூடாது?
கரெக்ட்.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விஸ்வக்சேனாவை பொறுத்த வரையில் வெறும் படிப்புக்கு மாத்திரம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது.
கரெக்ட்.
எல்லா விதமான பயிற்சியும், சிலம்பம் நம்ம ஸ்கூலில் சொல்லி கொடுத்துடலாம், செஸ் இங்கே சொல்லி கொடுத்துடலாம், கிரிக்கெட் சொல்லி கொடுத்துடலாம், ஷட்டில் காக் சொல்லி கொடுத்துடலாம், ஸ்விம்மிங் பூலு அங்கே தான், வேறு வழியே கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம். அங்கே தான்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பெரிய ஸ்விம்மர் ஆகணும் அப்படின்னா தண்ணி இருந்தால் போகிறோம்னு நினைக்கிறாங்க. குளத்துலையோ இல்லை வந்து ஏரியிலையோ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அந்த இடத்துல அந்த கிரேடியன்ட்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க. அவங்க அந்த கோச்சுக்கு தெரியும் எப்படி அந்த ஸ்விம்மிங் சொல்லிக் கொடுக்கணும்னுட்டு. இன்னைக்கு மாத்திரம் இல்லை, you all of you can learn swimming. I am willing to coordinate through our PT department. Register பண்ணுங்க. மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு பெற்றோர்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. என் குழந்தை இந்த கிளாஸில் படிக்கிறாரு, அவரை வந்து அந்த விஸ்வக்சேனா ஸ்விம்மிங் அகாடமியில் சேர்க்க விரும்புகிறேன், I am willing to coordinate. Our PT master will help them.
Yes sir.
Okay, உங்களுக்கு யாராவது இந்த ஃபோன் பண்ணாங்களன்னா you encourage them.
கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
உங்கள் 2 குழந்தைகள் இருக்குல்ல, முதல்ல அவங்கள அனுப்புங்க.
ஆமாம் சார்.
11 days, 11 days.
கண்டிப்பாக பண்ணுறேன் சார். கண்டிப்பாக பண்ணுறேன்.
Okay, all the best, and I am sure the parents will make use of this excellent opportunity.
கண்டிப்பாக பண்ணுறேன் sir.
இதை விட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்காது.
Correct.
Okay, all the best.